வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வீட்டில் கொய்யாக்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ஜூஸ் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிருக்க மாட்டோம். எல்லாருமே பாராட்டுவாங்க. இதில் கொய்யாக்காய் வாசனையோடு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸ் கொய்யாக்காய் பழமாக இல்லாமல் காயாக எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு கொய்யாக்காய் நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாலே பிடிக்காது. சில பேருக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சாப்பிடாதவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பண்ணி கொடுத்தோம்னாக்க அவங்க கொய்யாக்காய் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இப்போது ஒரு லெமனும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொய்யாக்காவை அதில் சேர்த்துக்கலாம். புதினா ஒரு 5-6 இலை தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். உப்பு சிறிதளவு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சர்க்கரை நமக்கு கரெக்டாக தெரியும், எடுத்து கொடுக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற லெமனை அந்த கொய்யா ஜூஸில் புழிஞ்சு விடலாம். புழிஞ்சாச்சு. இப்போ நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு வடிகட்டிக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், வடிகட்டியாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ சர்க்கரை போதுமானதாக இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.